இன்றைக்கி நாம் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குது. இங்கே இருக்க மலை சிவந்த நிறமாக இருக்கிறதுனால செங்கோடுன்னு இந்த மலைக்கு பேர் வந்தது. இங்கே கடவுள் இருக்கிறதுனால திருச்செங்கோடுன்னு இந்த ஊருக்கே பெயர் வந்துச்சு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள் இப்போ பார்ப்போம். அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு பாதிங்கிற பொருள் இருக்குது. நாரி அப்படிங்கிறது வந்து பெண்ணுன்னு அர்த்தம். அதாவது அரை பெண்ணாக இருக்கும் இறைவன் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். சிவனோட ஆண் உருவம் பாதியும் பார்வதியோட பெண் உருவம் பாதியும் இந்த சிலையில் அமைஞ்சிருக்கும். இதில் வந்து இடப்பக்கமாக சிவன் அமைஞ்சிருப்பார். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை அப்படிங்கிற விளக்குறதுக்கு உண்டான உருவம் தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குற படத்தில் இருக்க மாதிரியே இந்த கோயிலோட மூலவர் சிலை அமைஞ்சிருக்கு.
கால் வலிக்குதுங்க.
இப்பயே கால் வலிக்குதா?
கால் வலிக்கல.
மண்டபத்தில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க.
எங்களுக்கு மண்டபத்துல காலே வலி, எனக்கு கால் வலிக்கல.
உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கு தானே மண்டபம் இருக்குது.
இன்னும் எனக்கு இப்பயே போகணும், மேலே உச்சிக்கு போகணும்.
சரி, ஓகே. இப்போ இப்பயே உச்சிக்கு போகணுமா?
ஏங்க பத்து படி கூட ஏறல, டயர்ட் ஆயிடுச்சேங்க.
பத்து வந்துடணும். இப்போ வாங்கம்மா,
பொறுமையாக ஏறணும், பொறுமையாக இறங்கணும், அப்போதே கால் வலிக்காது.
அப்பா வாப்பா போலாம்.
போலாமா? இந்த வடிவத்து மூலமாக ஆண் பெண் சமமானவங்க, ஒருவர் ஒருவர் சார்ந்தவங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாதவங்க அப்படிங்கிற கருத்தையும் நமக்கு உணர்த்துது.
அப்பா நான் ஒன்று சொல்லவா?
ம் என்னப்பா சொல்லுப்பா.
வருணு அப்பா டாச்சி யாரோ ஒரு வேட்டை பிடிச்சிட்டு ஓடிட்டான்.
ஆ அப்படியா?
ஓடி போய்
இங்கே இருபது அடியில் நாகப்பாம்போட சிலையை செதுக்கி வச்சுருக்காங்க. நாகதோஷம் இருக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், திருச்செங்கோடு, ரிஷிவந்தியம் உள்ளிட்ட தலங்களில் சிவனோட அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை தரிசனம் பண்ணலாம். சிவபெருமானுக்கு அம்மையப்பன் அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு அர்த்தநாரீஸ்வரரோட ரூபமே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்ப கீழே அடிக்கிருப்பா,
உமை ஒரு பாகன், கௌரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர்களும் அர்த்தநாரீஸ்வரரை குறிக்கிறது தான்.
கீழே அடிக்கிற.
அர்த்தநாரீஸ்வரரை தொடர்ந்து கும்பிட்டு வந்தால் பிரிஞ்சிருக்க தம்பதிகள் ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே இருக்க மண்டபத்தை ருக்மணி அம்மாள்ங்கிறவங்க கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் கிருபானந்த வாரியார் திறந்து வச்சதா இந்த கல்வெட்டில் போட்டிருக்கு. இங்கே இருக்க மண்டபத்தில் சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் உட்காந்து பொறுமையாக பார்த்துட்டு போகலாம். ஒவ்வொரு தூண்லேயும் வேறு வேறு சிற்பங்கள் இருக்குது. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மண்டபத்தில் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. நாலா பக்கமும் பாம்பு, இந்த மாதிரி நடுவில் வந்து கிளிகள் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே வர்றவங்க தவறாமல் இதெல்லாம் பார்த்துட்டு போங்க.
இங்கே சிவலிங்கத்துக்கு எதிர்த்த மாதிரி திருஞான சம்பந்தர் நின்று பாட்டு பாடுறது மாதிரி, அவரை வந்து பூஜிக்கிறது மாதிரி அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அறுபதாம் படிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த படிகளுக்கு என்ன சிறப்புனா, இங்கு நின்று சத்தியம் பண்ணால் நீதிமன்றத்திலே ஏற்றுக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது இந்த படிகளோட சிறப்பு. ஒரு காலத்தில் இந்த கோர்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடி இங்கே பல பஞ்சாயத்துகளுக்கு தீர்வு கண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கோயிலில் அறுபதாம் படி கட்டளைக்காரர்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. இனி அர்த்தநாரீஸ்வரரோட வரலாறு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முறை தேவர்கள் எல்லாருமே சிவபெருமானையும் பார்வதியும் தரிசிக்கிறதுக்காக கைலாயம் வந்திருந்தாங்க. அதே டைமில் பிரிங்கி முனிவரும் அங்கே வந்திருந்தார். அவர் பார்வதியை விட்டுட்டு சிவனை மட்டும் சுற்றி வந்து சாமி கும்பிட்டு போனார். இது ஒரு தடவை இல்லை, பல தடவை இதே மாதிரி பார்வதியை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் வலம் வந்து சாமி கும்பிட்டு போகிறது பார்வதிக்கு ரொம்ப கோபம் வர வச்சது. பார்வதி என்ன பண்ணாங்கன்னா சாபம் விட்டாங்க. எப்படின்னா, உடம்புல தெம்பே இல்லாமல் போகணும், சக்தியே இல்லாமல் போகணும்னு அவர் உடம்புல இருக்க சக்தி முழுவதையும் எடுத்துட்டாங்க. இதனால அதே இடத்துல நடக்க முடியாமல் அவர் கீழே விழுந்துட்டார். அதாவது உடம்பு வந்து ரொம்ப ஒல்லியாகி பார்க்கவே ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டார். எந்திரிச்சு நடக்க முடியாத லெவலுக்கு போயிட்டார். இதை பார்த்த சிவன் அவர் நடக்க முடியாத இருந்ததை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு காலை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் பிரிங்கி முனிவர் மூணு கால் உள்ளவராக மாறிடுறாரு. இப்போ நீங்கள் பிரிங்கி முனிவரோட சிலையை ஏதாவது கோயில்களில் பார்த்தீங்கன்னா மூணு கால் உள்ளவராக அமைச்சு வச்சுருப்பாங்க. இவருக்கு மூணாவது காலை சிவன் கொடுத்த உடனே பார்வதி இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. இதை பார்த்துட்டு கடும் தவம் இருக்கிறாங்க. இதை பார்த்த சிவன் உனக்கு என்ன வேணும் கேளுன்னு பார்வதிகிட்ட சொல்கிறாரு. நான் தனித்தனியாக இருக்கிறதுனால தானே உங்களை மட்டும் சுற்றி வந்து அவர் கும்பிட்றாரு, நான் உங்களில் பாதி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அவர் தன்னோட உடம்புல பாதியாக பார்வதியை ஏற்றுக்கிறாரு. இப்போ இந்த பிரிங்கி முனிவர் பார்க்குறாரு. இதை பார்த்துட்டு இப்பையும் அவர் விடலை. அவர் வண்டா உருமாறி அவர் சிவனை மட்டும் கும்பிடணும்னு சொல்லி தொப்புள் வழியாக உள்ளே போய் சிவனோட பாதி உருவத்தை மட்டும் சுற்றி வந்து கும்பிட்றாரு. இப்பயும் அவர் விடுறதா இல்லை. பிரிங்கி முனிவர் கடைசி வரைக்கும் அவரை மட்டுமே கும்பிட நினைக்கிறாரு. இப்போ பார்வதி புரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பிரிங்கி முனிவருக்கு அருள் புரியுறாங்க. இந்த சிலையை கவனிச்சு பாருங்க. ஒரு புலி ஒரு மனுஷனை கடிக்குது. அந்த புலியோட வாலை கீழே ஒருத்தன் பிடிச்சி இழுக்கிறான், அந்த புலியை கடிக்க விடாமல். இன்னொருத்தன் அதுக்கு பக்கத்தில் பின்னாடி இருந்து அந்த புலியோட வாய்க்கிட்ட கத்தியை வச்சு குத்துறது மாதிரி. ஒவ்வொரு சிலைகளும் ஒரு தனித்துவமாக அழகாக அமைச்சிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது எதையும் மிஸ் பண்ணாதீங்க.
இந்த தலத்தில் முதலாம் ராஜராஜன், சுந்தரபாண்டியத்தேவர், மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் காலத்திய கல்வெட்டுக்கள்லாம் அமைஞ்சிருக்கு. சிலப்பதிகாரம், தேவாரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் இந்த தலத்தோட குறிப்புகள் இருக்குது. இந்த மூலவர் காலடியில் குளிர்ந்த நீர் சுரக்கிறதாகவும் அமாவாசை நாட்களில் மூணு நாலு அண்டாவில் சேகரித்து மக்களுக்கு வழங்குறதாகவும் சொல்லப்படுது. இந்த தீர்த்தத்தை தேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு மலையேறுற பாதை திருச்செங்கோடுலேருந்து நாமக்கல் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. ஒன்று வந்து படி வழியாக ஏறலாம், இன்னொன்று வந்து நம்ம பைக்கோ காரோ மலை உச்சி வரைக்குமே போகலாம். கோவில் நிர்வாகம் பஸ் வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது உச்சி பிள்ளையார் கோயில். நான் குடும்பத்தோடு வந்ததுனால இங்கே போக முடியலை. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருந்தது. மூணு மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு இருந்தோம். அதனால இதுக்கு மேலே ஏற முடியாத சூழ்நிலையில் நாங்கள் அங்கே போக முடியலை. ஆனால் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு கூட்டமான நேரங்களில் ஆட்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் குழந்தைகள் போக வேணாம், கொஞ்சம் பார்த்து சேஃபாக போகணும். அங்கே கைப்பிடிகள்லாம் இல்லை, கொஞ்சம் டேஞ்சரான இடங்கள் தான். சின்ன பசங்க மலை உச்சியில் ஏறி சேஃப்டி இல்லாத இடங்களில் செல்ஃபி எடுக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த கோயிலேருந்து நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்டங்கள்லேருந்து பஸ் வசதிகள் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஈரோட்டில் இறங்கி பஸ் வழியாக இந்த கோயிலுக்கு வரலாம். என்ன நடக்க முடியலையா?
ஆமா, நடக்க முடியல.
சரிப்பா, மெதுவாக நடந்தாங்க. கால் வலி,
இந்த வர்ணிகாவை காட்டுங்க, கால் வலிக்குதான் என்ன?
கால் வலிக்குதா வர்ணிகா? எவ்வளோ நேரம் நின்ற கோயிலில்?
நடந்து வர்றது எவ்வளவு படி இருக்கு மேல இருந்து.
அது கரெக்டு.
மூணு மணி நேரம் கூட்டம், பயங்கரமான கூட்டம்.
அதுக்கே
மூணு மணி நேரம் நின்றுருக்கான்.
சரி,
இங்க இருந்து நடந்து போனது பத்தாதுன்னு மூணு மணி நேரம் நின்றுருக்கான். அப்படின்னா கால் வலிக்குமா வலிக்காதா?
வலிக்க வலிக்கும்.
வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்தோம், எவ்வளவு தூரம் போறோம், அதுதான் கஷ்டம்.
ம் வருணுக்கு கால் வலிக்குதா? சரி, மெதுவாக இருங்க, மெதுவாக இருங்க, மெதுவாக இருங்க.
ஏய் வர்ணிகா எந்திரிங்க, இறங்க போறான், அவ்வளவுதான், வண்டியில ஏற போறான்.
இந்த கோயிலுக்கு மலை ஏறுற பாதைகளில் உள்ள படிகளை யார் யார் உபயம் பண்ணாங்க, அவங்களோட பேர், இதெல்லாம் விவரமாக போட்டிருக்காங்க, கல்வெட்டில் போட்டிருக்காங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.